உலகெங்கும் பெருமை படைத்து சிறப்பாக திகழ்கின்ற Jothida Neram நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கோடி நன்மைகள் தரும் குரு பகவானுடைய பெயர்ச்சி எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது. எல்லோரும் காத்திருக்கிறங்க, இந்த குரு எங்களுக்கு ஏதாவது செய்யுமா எதுவும் செய்யாதா அப்படிங்கிற கேள்வி என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இருக்கும். அந்த வகையிலே குரு என்பது யார்? ஒரு சின்ன அடியார் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குரு என்பது தெரியாததை தெரியப்படுத்தக்கூடியவர், புரியாததை புரியப்படுத்தக்கூடியவர். யாருக்கு எந்த வகையில ஒரு பொருளையோ ஒரு கருப்பொருளையோ தெரியப்படுத்தணும் என்றால் அதுக்கு ஒரு குரு வேணும். அதனாலதான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் குரு ரொம்ப முக்கியமான, எந்த தொழில் செஞ்சாலும் ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கும் குரு வேணும். குரு இருந்தா தான் ஒரு தொழிலோ ஒரு ப்ரொஃபஷனல், நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க, எத்தனை தலைமுறையா பண்றீங்க, அப்ப அதுக்கு என்ன குரு இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நேயர் பெருமக்களுக்கு அநேக நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா ஜோதிடரும் குருவை பற்றி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த எளியோனும் இந்த குருவினுடைய சிறப்பு, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, கோடி பார்த்தால் பாவ நிவர்த்தி. அந்த வகையிலே குரு கண்டிப்பாக அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சொல்ல வேண்டியதில் எல்லாருமே நிறைய இடத்துல பார்க்குறீங்க. அப்போ அந்த வகையில் குரு வந்து ஒரு சுபக்கிரகம். குரு பயிற்சி ஒரு வருடம், சனி பயிற்சி ரெண்டரை வருடம், ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருடம். இந்த மூணு பயிற்சியும் அது என்னன்னு தெரியல, இந்த வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் டூ மந்த்ஸ்க்கு நமக்கு வந்துருது. கடந்த காலத்துல சனி பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம், கடந்த கால சனி பயிற்சியை நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ குரு பயிற்சியை பற்றி நம்ம சொல்லணும். அப்போ குரு பயிற்சி நீண்ட எதிர்பார்க்கக்கூடிய நேயர் பெருமக்களுக்கு பன்னெண்டு ராசிக்குரிய பதிவு பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். வீரமும் தீரமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் உள்ள ராசி தாங்க சிம்ம ராசிக்காரவங்க. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுல கன்னி. அப்போ உங்க ராசிக்கு ரெண்டுல கன்னி இருக்கும்போது சொல்வாக்கு, அது மட்டும் இல்லை, வாக்கு பலிதம் உங்களுக்கு அதிகம், வாக்கு பலிதமும் உங்களுக்கு அதிகம். அந்த வகையிலே சிம்ம ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். காலங்கள் எப்போதுமே மாறிக்கொண்டே இருக்கும். வெற்றி ஒருத்தருக்கு மட்டும் சொந்தம் அல்ல, தோல்வியும் ஒருத்தருக்கு மட்டும் சொந்தம் அல்ல. அப்ப கண்டிப்பாக காலங்கள், கடந்த காலங்கள் கண்ணீர் விட்ட காலங்கள், துன்பத்துக்குரிய காலங்கள், துயரத்துக்குரிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சனி பயிற்சியிலே போயிடுச்சு. எல்லாமே உங்களுக்கு சனி பயிற்சியில போயிடுச்சு. இனிமேல் வரக்கூடியது காலங்கள் சொர்க்க பூமி, சொர்க்க பூமி, ராஜ யோக வாழ்க்கை தான் உங்களுக்கு. உங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தர்மத்தையும் நீதியையும் நேர்மையையும் கொடுப்பது உங்க குணத்துக்கு கொடுக்கக்கூடிய உங்க குணத்துக்கு உரியவர் சிம்மராசி. அரசியல் சாசனத்தை நிர்வாணம் பண்ணுவது சிம்மராசி.
ஆன்மீகத்தில் தேடலை உணர வைப்பது சிம்மராசி. அது மட்டுமல்ல, புரோகித தொழில் அதுக்கும் ஆணிவர் சிம்மராசி. அரசியலில் புகுந்து விளையாடலாம். என்ன உங்கள் தசாபுத்தி தயவு செய்து உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, உங்களுடைய லக்கணத்தை பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்கு ரிஷப லக்கணமும் துலாம் லக்கணமும் இருக்கக்கூடாது. வேற என்ன வேணாலும் இருக்கலாம். பன்னெண்டு லக்கணத்தில் துலாம் லக்கணமும் ரிஷபம் மட்டும் இருக்கக்கூடாது. அவ பாவி, சிம்மத்துக்கு பாவி இல்லை, கொடும் பாவி. எனவே தயவு செய்து அந்த தொழில் மட்டுமல்ல, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட தொழில், ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில், விளைச்சல் சம்பந்தப்பட்டது, விவசாயம் சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் சிம்மராசி. அரசியலும் ஆன்மீகம் வேற, அது இரு கண்கள் உங்களுக்கு. நிர்வாகம் சம்பந்தப்பட்ட எல்லா கமாண்டிங், எல்லாத்துக்கும் கமாண்டிங்க்கு நீங்கள் தான், வேற யாருமே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக என்ன உங்களுக்கு நெகட்டிவ் தெரியுங்களா? ஒன்னே ஒன்று, கண்ணே கண். அஷ்டமத்து சனி கடகத்திலிருந்து உங்களுக்கு வந்திருக்குது இப்போ அஷ்டமத்து சனி. அந்த அஷ்டமத்து சனி மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்கள் தசாபத்தி தயவு செய்து அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி இதுதான் நடக்கும் பொழுது ராகு திசை, சந்திர புத்தி, சந்திர திசையில் கேது புத்தி, சனி புத்தி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் தவிர்த்து இதை மட்டும் உங்கள் ஜாதகத்தில் சந்திர திசை பெரும்பாலும் வரக்கூடாது. இந்த ஏழரையும் இந்த அஷ்டம திசை நடக்கும் பொழுது சந்திர சந்திரன் சம்பந்தப்பட்டது நடக்கும்போது, சனி சம்பந்தப்பட்டது நடக்கும்போது சந்திர திசை வரக்கூடாது. சந்திர திசை செவ்வாய் திசை வந்தாலும் பரவாயில்ல, சந்திரன் ஏன்னா அந்த மனசை குழப்படி பண்ணி நம்மளை கவுக்கக்கூடிய எண்ணங்களுக்கு அடிப்படை தேவதை, அடிப்படை கோள் சந்திரன். அதனாலதான் அதுக்கு அவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். மூணு பங்கு வச்சிருந்தேன், மூணு பங்கு வச்சிருந்தேன், மூணு பங்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. நாலு கார் வச்சிருந்தேன், ரெண்டு சைக்கிள், ரெண்டு பைக் வச்சிருந்தேன், கடைசி சைக்கிள் கூட ஓட்ட முடியாத அம்மா போயிடுச்சு அப்படிங்கிற பார்த்தீங்களா? இதெல்லாம் சனீஸ்வரனுடைய பாடங்கள். நமக்கு சனீஸ்வரன் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள். தயவு செய்து மறந்துடாதீங்க. அஷ்டமத்து சனி மட்டும் பயப்படாதீங்க. உங்க ராசிக்கு பதினொன்று லாபாதிபதி உங்க ராசிக்கு பதினொன்னுல இருக்காரு. அப்ப உங்களுக்கு நான் சொன்ன அந்த கம்மங்கூழ், அந்த நார்த்தங்க ஊறுகாய் எவ்வளவு சத்து, எவ்வளவு உங்க தாகத்தை நீக்கக்கூடியது, உங்களுக்கு எப்படி அது புலப்படும். அதாவது எல்லை இல்லாத ஒரு தனி ஏறும்ல மலை இல்லை, ஏழு கிலோமீட்டர் ஏழு மலை ஏழு கிலோமீட்டர் ஏறணும்னா எப்படி இருக்கணும் உடல் ரீதியா? அதுக்குத்தான் அந்த சத்தான ஆகாரம். அதுபோல அஷ்டமத்து சனிக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. புதுசாக எதையும் ஆரம்பிக்காதீங்க. உங்கள் வீட்டில் வேற ரிஷபராசி இருந்தால் ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் யாரா இருக்கான்னு பாருங்க. அப்படிப்பட்ட ராசி இருந்தால் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்காக சனீஸ்வரன் நடக்கும்போது அதுலேயும் மகம் பூரம் உத்தரம் ரொம்ப எச்சரிக்கையாக.
மகம் கேது, பூரம் சுக்கிரன், பார்த்தீங்களா? உத்தரம் உங்களுக்கு உரியது. சார் ஏதாவது ஒரு ரிலேஷன் வந்துடும், அப்போ மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். எனவே தயவுசெய்து சிம்மராசி நேயர்களுக்கு மிருகசீரிச சாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, திருவாதிர சாரம் எச்சரிக்கையாக இருக்கு. அதுக்கடுத்தது புனர்பூச சாரம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ ஏற்கனவே கடகத்துக்கு வருது, கடகத்துக்கு பன்னெண்டு வரும்போது மட்டும் கொஞ்சம் அதிசாரத்தில் குரு அதிசாரமாக மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. அடுத்து சிம்ம ராசிக்கு நாம் வணங்க வேண்டிய தெய்வங்கள் நிச்சயமாக நானேயே தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாய் இன் அமுதமாய், தேனாய் இன் அமுதமாய் தித்திக்கும். தேன்கிறது உணவே மருந்து, அருமருந்து தனி மருந்து. அந்த தேனுக்கு மிஞ்சின ஒரு மருந்து பொருள் எதுவும் கிடையாது. அதனாலதான் தேனாய் இன் மருந்து, அதனால தேனே மானே அப்புறம் சொல்றோம் தேனுக்கு ஏன் முக்கியத்துவம். அப்படிப்பட்ட தேன், தேன் சிந்தும் நிறைய பதிகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட பன்னிரு திருமுறை வழிபாடு, பஞ்சமூர்த்தி வழிபாடு, பஞ்சரத்ன வழிபாடு, பஞ்சாட்சரம் பஞ்ச கீர்த்தன வழிபாடு, பஞ்சபுராண வழிபாடு, இது எல்லாத்தையும் சிறப்பு செஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக இந்த அஷ்டமத்தினி அஷ்டமத்து சனி தாக்கத்தை தவிர்த்து எல்லா சகல நலன்களும் உண்டாகும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. மறந்துடாதீங்க.